குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். யோவான் 8:36. நீ போ, இனி பாவம் செய்யாத. யோவான் 8:11.
நீ போய் இனி பாவம் செய்யாதே. யோவான் 8:11.
தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேறான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். No one has seen God at any time. God only the Son, who is in the arms of the Father, he has explained him. John 1:18. Amen.
குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். யோவான் 8:36.
தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேறான குமாரனையே அவரை வெளிப்படுத்தினார். யோவான் 1:18. ஆமென்.
தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேறான குமாரனை அவரை வெளிப்படுத்துகிறார். யோவான் 1:18.